வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைய நாள் குரு அருளுடனும் இறை அருளுடனும் இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, இன்று ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் பத்தின் எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி மாலை ரெண்டு மணி வரை துவியை திதியும் அதன் பின் வளர்ப்பிறை திருதியை திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் சதயம் நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மாலை மூணு முப்பத்தி ரெண்டு வரை வரியான் நாம யோகமும் பின்பு பரிகம் நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மதியம் ஒன்று ஐம்பத்தொம்போது வரை கௌளவ கரணமும் பின்பு தைத்துளை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு இருபத்தி நாலு வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் மாலை ஒன்று இருபத்தி ஒன்று முதல் நான்கு ஐம்பது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை ஏழு ஐம்பத்தி எட்டு முதல் ஒன்பது இருபத்தி ஆறு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். இன்று மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் முக்கியமாகவும் பயணப்பட வேண்டி இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமாவாசைக்கு அடுத்த இரண்டு நாள் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இன்றைக்கு நேத்திரமும் ஜீவனமும் பெரிய அளவில் இருக்காது. அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேத்திரம் இல்லை அல்லது அரை நேத்திரம், அப்படி இல்லைன்னா ஜீவனம் அரை அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ இந்த ஒரு மூணு நாளை தவிர்ப்பது உங்களுக்கு எந்த ஒரு காரியம் செய்வதையும் நன்மையை தரும். ஆனால் இன்றைய கரணங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது கௌளவ கரணம் காணப்படுகிறது. காலை மதியம் ஒன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌளவ கரணம் இருக்குது. அப்போ கௌளவ கரணம் அப்படின்னாலே அத்திவாரம் தோண்டுதல், குளம் வெட்டுதல், நிலத்தை வெட்டி நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு இருக்கு. அப்போ முக்கியமான நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான காரியங்கள், திருமணம், அந்த இதுகளை நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஆனால் இந்த மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள், போர் போடுறது, அதுகளை இன்றைக்கு செய்கிறது சிறப்பாகவே இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்னம் மற்றும் தசாபுத்திகளின் அடிப்படையில் சில மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் காட்டும். இன்று மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகள் இவங்களால் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ தந்தையினால் எப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உடல் உபாதைகள் காரணமாகவோ அவ் அதனால் மருத்துவ சிகிச்சைகளை பெறக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. அப்போ வி குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருப்புகள் வெளியேறுறது, கையிருப்புகள் மருத்துவ சிகிச்சைக்கு வெளியேறதுனால கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பதட்ட நிலைகளையும் அல்லது மனசோர்வான நிலைகளையும் கொஞ்சம் காட்டும். அதே மாதிரி தந்தை தந்தை வழி உறவுகள் மூலியமாக குடும்பத்துக்குள்ளே சில குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் இன்று தந்தை தந்தை வழி உறவுகளை குடும்பத்தோட ரொம்ப நெருங்கி பழகும்போது அவர்களுடைய அழைப்புதலோ அவர்கள் வருகையோ இருந்தால் கொஞ்சம் அவதானமாக குடும்பத்தின நீங்கள் பாத்திரம் இது பண்ணுறது மூலியமாக கவனித்துக்கொள்கிற மூலியமாக இன்றைக்கி நாளில் குடும்பத்தில் வரக்கூடிய இன்னல்களையும் தந்தைக்கு தந்தை மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை, அவர்கள் வர உறவினர் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் இன்றைக்கு சிற ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். மே மேலும் தந்தை என்றாலே சூரிய பகவான் வந்துடுவார். அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கான சிறப்பை தரும். குடும்பம்னாலே குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதையும் இன்று செய்வது சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாள் இல்லை. இன்றைக்கு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் சில தடங்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த இதில் ரொம்ப நாளாக சில சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் வந்து வரவுகள் இருக்குது, வரவுகளை எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சுகமான ஒரு தீர்மானத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லை பூர்வீக சொத்துங்கிற போது தந்தை வழி பேரில் இருக்கிற சொத்துக்களை விற்றுறது, வாங்குறது, இல்லை அதை தொழிலுக்கு பயன்படுத்துறது, அந்த மாதிரியான விடயங்களை இன்றைக்கி யோசிக்காமல் இருப்பதும் அதற்கான நடவடிக்கைகளை செய்யாமல் இருப்பதும் இன்றைக்கி சிறப்பை தரும். ஏன்னா நீங்கள் இதுகளை செய்ய போனீங்க அப்படின்னு சொன்னால் இதனால் உங்களுக்கு மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். சில நேரத்தில் காயங்கள் கூட படலாம், உடல் ரீதியான உபாதைகள் கூட ஏற்படலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து இன்றைக்கு தள்ளி நிற்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து இன்றைக்கு டிரெக்டாக நேரடியாக உங்களை தாக்க போகுது. அதனால் இன்றைக்கு பொறுமை, அமைதி, நிதானம் இந்த மூணும் தான் உங்களுடைய தாரக மந்திரமாக சொல்லணும். பொறுமை, அமைதி, நிதானம், பொறுமை, அமைதி, நிதானம் அப்படிங்கிற தாரக மந்திரம் ஒன்று நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்வது நல்லது. இன்று நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் குலதெய்வம் வழிபாடுகள் செய்வது இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள், வெற்றிகரமான நாள். பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு, அதாவது தொழிலில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க? நாங்கள் மேலதிகமாக உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு செய்யலான்னு இருக்கோம், இந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தலான்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி பங்குதாரர்கள் புதிதாக பங்கு உங்களுக்கு இன்வெஸ்ட் முதலீடு செய்யக்கூடியவங்க, இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பங்குதாரர்கள் இன்றைக்கி வரக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு பங்குதாரர்கள் கூட இன்றைக்கி வரலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு பங்குதாரர்களுடைய தடைகள் இருந்திருக்கும். அது இன்னைக்கு நீங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அவங்களே நீ பரவாயில்ல, நீ அதை செய் அப்படின்னு அவங்களே ஒத்துழைப்பு தரக்கூடிய நாள். அதே போல் குடும்பத்தில் கணவனாக இருக்கும் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவி, க கணவனாக இருக்கும் மனைவியும் மனைவியாக இருக்கும் கணவனும், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏன்? ஒருத்தருக்கு ஆதரவாக இன்னொருத்தர் செயற்படக்கூடிய நாள், அந்நிய உண்ணியங்கள் பெருகக்கூடிய நாள், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த சிறப்பை அதிகரித்து கொள்ள மகாலட்சுமி வழிபாடும் சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் எதிர்பார்த்த வருமானங்களை பெற முடியாத நாளாக இருக்கிறது. நீண்ட நாளாக கடனை இன்றைக்கி தீர்த்துருவோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அன்னைக்கு தீர்க்க முடியாத ஒரு நிலைமை உருவாகும். அப்படி அந்த நிலைமை உருவாகிறனால எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடன் கொடுத்தவர் இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தோ, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தோ, தொழில் செய்யும் நிறுவனத்தில் வந்தோ சில தகாத வார்த்தைகளை கூட உங்களுக்கு இன்றைக்கி பிரயோகிக்கக்கூடிய, அப்படி அவர் பிரயோகிக்கிறனால உங்களுக்கு இன்றைக்கு மன சஞ்சலங்களும் மன அழுத்தங்களுக்கும் உள்ளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. தொழில்லையும் ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு தொழிலில் கூட இன்றைக்கி மன அழுத்தங்கள், மேலதிகாரியின் அழுத்தங்கள், அவருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் இன்றைக்கு இருக்குது. அதனால தொழில்னாலே ஜீவனக்காரகன் சனி பகவான் வந்துடுவார். அவரை வழிபாடு செய்யுங்க. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடும் இன்று செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து சிம்ம ராசி நேயர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய காதலன் காதலின் மூலியமாக உங்களுடைய தொழில் வாய்ப்புகளிலே சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன, இன்றைக்கி அவசரமாக உங்களை பார்க்கணுன்னுவார். உங்கள் தொழிலை விட்டுட்டு நீங்கள் அங்கே போவீங்க. அங்கே போயிட்டு வரும்போது இங்கே தொழிலில் பிரச்சனை வந்துடும். போன இடத்துலையும் பிரச்சனை வரும். இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வரும். அப்படி மனஸ்தாபம் வர்றதுனால தொழிலை காணிக்க மாட்டீங்க. இப்போ இன்றைக்கு நாளில் வந்து நீங்கள் விருப்பப்படுற விடயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. முக்கியமாக பூர்வீகம் சம்பந்தமான விடயங்களில் இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். பூர்வீக சொத்துக்களை வச்சு நான் வியாபாரத்துக்கு முதலீடு செய்ய போகிறேன், ஒரு புதிய வியாபாரத்தை ஆரம்பிக்க போகிறேன், அல்லது பூர்வீக சொத்துக்களை விற்று ஆரம்பிக்க போகிறேன், இல்லை பூர்வீக சொத்துல தான் நான் அந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நிலைகள் இன்றைக்கு முடிவுகளை எடுக்காமல் இருப்பது, அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் இருங்க. பேசாமல் இருந்தாலே நீங்கள் இன்றைக்கி வெற்றி இருக்கும். அப்போ தொழில், வியாபாரம், பூர்வீகம், காதல், இந்த எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி உங்களுக்கு அவதானம் தேவை. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் மாற்றி அமைத்துக்கொள்ள தட்சிணாமூர்த்தி மற்றும் பெண் தெய்வங்கள் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இதுகளை செய்கிற மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய பல இன்னல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். இன்று கன்னி ராசி நேர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இடையில சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது மனைவிக்கோ தாய் சாரி கணவருக்கோ தாய்க்கோ பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனைவி மூலியமாகவும் சில கண கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்களுக்கு இடையிலையும் ஒரு சில மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் அங்கத்தவர் தாய், தந்தை, கணவன், மனைவி இவங்க நாலு பேர் விஷயத்துலையும் நீங்கள் இன்றைக்கு கொஞ்சம் அவதானமாகவும் நிதானமாகவும் இருக்கணும். ஏன்னா இவங்க மூலியமாக உங்களுடைய மகிழ்ச்சி இன்னைக்கு பாதிப்படையக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ ஒருத்தருடைய மகிழ்ச்சி, சுகம், அந்த சுகத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்குரிய நாளாக இருக்குது. அப்படி இருக்கனால அமைதி அவசியமாக இருக்கிறது. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம் வழிபாடுகள் செய்வது மற்றும் குடும்ப விவகாரங்கள் அப்படின்னாலே முதல்ல நீங்கள் வந்து குடும்பமாக இருக்கக்கூடிய சிவசக்தி வழிபாடு, விஷ்ணு லட்சுமி வழிபாடு, முருக வள்ளி தெய்வான சகித்த முருகன் வழிபாடுகளில் நீங்கள் வழிபாடு செஞ்சால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய இளைய சகோதரனோ சகோதரியோ இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டாந்து தரப்போகிறாங்க, வெற்றியை கொண்டாந்து தரப்போகிறாங்க. நீண்ட நாளாக அவங்களுக்கு இடையில, அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். சொத்து விவகாரத்துலேயோ ஏதோ ஒரு செயற்பாடுகள்லையோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் இன்றைக்கி தீரப்போகிற நாளாக இருக்குது. அவங்க மூலியமாக யோகத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு பயணம் போகிறத நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே வந்திருப்பீங்க.
போனால் அந்த விஷயம் நடக்குமா, இல்லை அவங்க வந்து ஒத்துக்கொள்வாங்களா, நாங்கள் எதிர்பார்த்தது விஷயங்கள் நடைபெறுமா அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பயணத்தை மேற்கொள்றதுனால இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ இன்றைக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் உங்களுடைய முயற்சி மற்றும் தடை இத்தனை நாள் தாமதமாக வைத்திருந்த அனைத்தையும் இன்றைக்கு செய்வதன் மூலியமாகவும் அந்த பயணத்தை மேற்கொள்றதன் மூலியமாகவும் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றியும் யோகத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த யோகத்தையும் வெற்றத்தையும் அதிகரித்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு, சிவப்பெருமான் வழிபாடு, இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் கணவன் மனைவி, நான் கல்யாணமே கட்டலையே அப்படின்னா குடும்ப உறவினர்கள் அங்கத்தவர்கள்னு இருப்பாங்க. அதாவது அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள், சொந்தக்காரங்க யாராவது வீட்டில் இருப்பாங்க, உற்றார் உறவினர்கள், இவங்களால் குடும்பத்தில் இன்னைக்கு குழப்பமும் பிரச்சனையும் வரக்கூடிய நாள். வீட்டில் அப்படி யாருமே இல்லையே அப்படின்னாலும் தொலைபேசி வாயிலாக அல்லது ஏதோ ஒரு ஊடகமாக அந்த அவங்க அன்னைக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய நாள். அப்போ குடும்பங்கிறது ரொம்ப முக்கியமான அம்சம். ஒவ்வொருத்தருக்கும் குடும்பங்கிற இருக்கணும். அப்போ அந்த குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் மலர்றதுக்கான வாய்ப்புகள் வந்தால், அது பிரச்சனைகள் உருவாகுதுனாலே நீங்கள் உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளணும், பொறுமையாக கையாளணும். ஏன்னா குடும்பங்கிறது ஒரு அழகான குருவிக்கூடு மாதிரி. அப்போ அந்த குருவிக்கூடில் நம்ம ஒரு கல் அடித்தா, சரி குருவிக்கூடை விடுமே, தேன் கூடு மாதிரி. தேன் கூட்டில் கல் அடித்தா என்ன நடக்கும்? தேனி கொலையும், உடஞ்சி விழும். ஏதோ ஒரு அழகான கண்ணாடி மாளிகை கூட சொல்லலாம். அப்போ அதுக்கு காரணமாக நம்ம இருக்கக்கூடாது. கூடு ஒரு காற்று அடித்தாலே பறக்கும், தேன் கூடு கல் அடித்தா தெரியும், கண்ணாடி பாத் கண்ணாடி மாதிரி இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். அப்போ எல்லாரும் உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் அமைதியையும் பொறுமையும் காற்று கொள்வது. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு வரப்போகுதுன்னா இப்போ குடும்பத்தை நீங்கள் அமைதியாக பார்த்து கொள்றதுன்னு அவசியப்படுகிறது. மேலும் இது மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு மகாவிஷ்ணு வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாடையும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுடைய ஆளுமை திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நாள். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நாள். உங்களை மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள்.
நீண்ட நாளாக கடனால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தால் இன்றைக்கி நீங்கள் கொடுத்து தீர்க்கக்கூடிய நாள் அல்லது அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய நாள். அதோட நோய்வாய்ப்பட்டு இருந்தால், ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் நீண்ட நாளாக நோயில் இருக்கிறாங்க, அதற்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டாலே அதுவே அவருக்கு ஒரு யோகம், ஒரு வெற்றி, மகிழ்ச்சி. ஏன்னா அதுலேருந்து விடுபடும் போதே உடல் ஆரோக்கியம் இருந்தால் எல்லா வேலையும் செய்யலாம். இப்போ இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இருக்குது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் ஜீவனக்காரகன்னு சொல்லப்படுற சனி பகவான் வழிபாடு செய்வது இன்றைக்கு சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கும், தூக்க இன்மை, ஒரு நிம்மதியாக தூங்க முடியாமல் இருக்கும். ஏன்? மனசுக்குள்ளே சில சஞ்சலங்கள், சில பிரச்சனைகளை போட்டு மனசில் குழப்பி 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 உங்களுக்கு தூக்க இன்மை, அதனால் மனசோர்வு, உடல் சோர்வு, படுத்தா தூக்கம் வரல அப்படின்னு ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல்கள், மனவேதனைகள், விரயங்கள் உங்களெல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மகர ராசி நேயர்களுக்கு இருக்குது. இந்த நாளிலிருந்து வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் காத்து ரட்சிக்கொள்கிறதுக்கு நீங்கள் சிவபெருமான் தர்மசாஸ்தா வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில பிரச்சனைக்குரிய நாளாக இருக்குது. எப்படிப்பட்ட பிரச்சனைகளை இன்றைக்கி நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். எப்படி பிரச்சனை வரும்? உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசைக்காக வேண்டி வீட்டில் வீடை விற்க போகும், வீடை அடகு வைப்பீங்க, நகை அடகு வைப்பீங்க, வாகனத்தை அடகு வைப்பீங்க, இல்லை வாகனம் வாங்குறதுக்காக வேண்டி, இல்லை வீடு வாங்குறதுக்காக கடனை வாங்குவீங்க. இப்படி நீங்கள்லாம் செய்கிற மூலியமாக உங்களுக்குடைய ஆசைக்காக குடும்ப சம்பந்தப்பட்ட விடயங்களில் நீங்கள் செய்கிறனால இன்றைக்கி குழப்பங்கள் வரும். அப்போ தாயின் மனநிலைகள் உடல்நிலையை பாதிக்கிறதுக்கு கூட வா வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையிலேயே ஒரு பிரிவுக்கு அத்திவாரம் கொடுக்கக்கூடிய இருக்குது. அப்போ உங்களுடைய ஆசைகளை இன்னைக்கு கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு உங்களுக்கான மந்திரம் கட்டுப்பாடாக இருக்கிறது. இந்த நாளில் வரக்கூடிய சகல இன்னல்களையும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சிவபெருமான், தர்மசாஸ்தா மற்றும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகள் செய்வது நன்மையை தரும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. தொழில் ரீதியாக வெற்றிகளை அடையக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு ஆண் குழந்தை, நீண்ட நாளாக ஆண் குழந்தைக்கு டைப் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, முயற்சி செய்துக்கிட்டு இருக்கவங்க, இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புக்குரிய நாளாக இருக்கிறது. தொழிலில் மேலதிகமாக விரிவுபடுத்த நினைப்பவர்கள் இன்றைக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு புதிய ப்ரொஜெக்ட் அல்லது ஆர்டர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த வியாபாரம் இன்று சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ இன்று ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வெற்றியை மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த வெற்றியையும் மகிழ்ச்சியும் அதிகரித்து கொள்ள நீங்கள் சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. மனிதன் தன்னைத்தாலே ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன ஆள கற்றுக்கொள்வது? முதல்ல தனக்குள்ள விஷயத்தை அவன் புரிஞ்சுக்கணும். நான் யார், எனக்கு என்ன தேவை, எதுக்கு ஆசைப்படக்கூடாது, எதுக்கு நான் ஆசைப்படணும், என்னுடைய நிலை என்ன, என்னுடைய லட்சியம் என்ன, இதுகள் எல்லாத்தையும் அவன் ஒரு ஒரு கோட்பாடுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த பஞ்ச புலன், பஞ்ச எந்திரங்கள், பஞ்ச எந்திரங்கள்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள் எல்லாத்தினூடாக கண்ணு எப்பயுமே யோசிக்கும், எனக்கு நல்ல விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும், நல்ல சினிமா பார்க்கணும், தொலைபேசியை பார்க்கணும், நிறைய வீடியோ பார்க்கணும், ரீல்ஸ் பார்க்கணும் அப்படின்னு இந்த கண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கும். இந்த மூக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நல்ல மணமான விஷயங்கள், நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்களை நான் எந்த நேரமும் நுகர்ந்துக்கிட்டு இருக்கணும். இந்த வாய் எப்பையும் பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு சிலருக்கு எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கணும், ஒரு சிலருக்கு எந்த நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ பேசணும், சாப்பிடணும். காதை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். எங்களுடைய காதுகளில் ஏதோ ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுவும் இனிமையாக மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய விஷயம். இது தோல் அப்படின்னு உடலுக்கு உடல் தேவைன்னு இருக்குது. இப்படி எல்லா தேவைகளுக்கும் தனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகளை அவன் வீணடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி அவன் வீணடிக்க வீணடிக்க உடலில் உபாதைகள், அதாவது உடலில் முக்கியமாக மூன்று ஓட்டங்கள் சொல்லப்படுது. இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம்.
அப்போ இதில் ஏதோ ஒன்றில் தடை ஏற்படும், வீக், இயலாமை ஏற்படும். அப்போ சக்திகள் வீணாக வீணாக உடலில், அதாவது சாதாரணமாக ஒரு பேட்ரி பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற இருக்கிற நேரத்தில், பாவிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அதனுடைய மின்னிறக்கத்தன்மைகள் குறையும். அப்போ அதனுடைய சக்தி வெளிப்பாடுகள் இல்லை. அதே போல தான் உடல்லையும் இருக்குது. அப்போ இந்த பஞ்ச புலன்களை நம்ம ஆளணும், நம் மனதை நம்ம ஆளணும். அது நம்ம சொல்கிற விஷயங்களை அறிவான தெளிவான நன்மை தரக்கூடிய விடயங்களை அது கேட்டு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன தேவை? முதல்ல மனதை ஆள்றதுக்கான திறமை தேவை. நான் வந்து இதை ஆசைகளை கட்டுப்படுத்துங்க, உங்கள் தேவைகளை கட்டுப்படுத்துங்கன்னு நான் சொல்லவே வரல. தேவைகளையும் ஆசைகளையும் சரியான நேர்கோட்டில் கொண்டு வாங்க, சரியான பாதையில் கொண்டு வாங்க. அப்போ மனிதன் சொல்கிறவன் தன்னை ஆள்றதுக்கு எப்போ கற்றுக்கொள்கிறானோ அப்போ அவன் வாழ்க்கையில் சகல விஷயமும் சரியாகும். தன்னை ஆளுவதுன்னு மனிதன் என்றாலே மனம் என்கின்ற ஒரு விஷயம் வருது. அப்போ அந்த மனம் என்கிறது பஞ்சபுலன்களின் இயக்கமாக இருக்கிறது, தூண்டுதலாக இருக்குது. அப்போ பஞ்சபுலங்க மனத்தை கட்டுப்படுத்த பஞ்சபுலங்களை நெறிப்படுத்தணும். பஞ்சபுலன் நெறிப்படுத்தி மனதை கட்டுப்படுத்தி தன்னை அவன் ஆள ஆரம்பித்து விட்டால் அவன் செயற்பாடுகள் இறைநிலையுடனும் இறை தத்துவத்துடனும் இறை உணர்வுடனும் பௌத்திகத்திற்கும் பிறருக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்மை பயக்கக்கூடிய விடயமாகவே காணப்படும். அப்போ மனிதன் தன்னை ஆள கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறது அவசியப்படுகிறது. இன்றைய நாள் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.